Hi friends, welcome to Tamizhaga TentKottai. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். AVM சரவணன் அவர்களை வந்து டிசம்பர் ஃபோர்த் காலமானார். அதை ஒட்டிய நம்முடைய பதிவு இது. இழந்து உயிர் இழந்து அவரை இழந்து வாடும் அவர் குடும்பத்துக்கு நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். நம்ம சரவணன் சாரும் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவங்க இன்ட்ராக்ஷன் பற்றி இந்த பதிவில் பேச போகிறோம். சரவணன் அவர்களை வந்து பார்த்தோம்னா அவங்க அப்பா வந்து மெய்யப்ப செட்டியார் அவர் வந்து தொடர்ந்து சினிமா எடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த காலத்திலே வந்து பார்த்தா மெய்யப்ப செட்டியார் வந்து காரைக்குடியில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டூடியோ ஆரம்பித்தார், AVM studio ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் திரும்பி மெட்ராஸ்க்கு கொண்டு வந்தாங்க. அப்போ தான் AVM ஸ்டுடியோ ஆரம்பித்து வடபழனியில் வந்து நிலத்தை வாங்கி போட்டாங்க. பெரிய ஸ்டூடியோ, ஏகப்பட்ட ஃப்ளோர்ஸ் உண்டு ஏவிஎம்மில். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த AVM ஸ்டூடியோலேயே வந்து கவனிச்சிங்கன்னா வந்து பேக்கில் வந்து அவங்களுக்கு நிறையா இது இருக்குது, இடம் இருந்தது அந்த காலத்திலே ஏவிஎம்மில். ஸோ இந்த AVM ஸ்டுடியோ பக்கத்துலேயே வந்து தேட்டரும் கட்டிட்டாங்க. அந்த காலத்தில் ராஜேஸ்வரி தேட்டர்னு கட்டிக்கிட்டு இது பண்ணாங்க. AVM சரவணன் சேர்ந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாலு, அவர் ஏவிஎம் செட்டியார் வெப்சைட் வந்து நாலு அஞ்சு பசங்க அவருக்கு. முதல்ல வந்து முருகன், ஏவிஎம் முருகன், அவரை தள்ளி வச்சிட்டார் அவர் செட்டியார் அந்த காலத்திலே வந்து முருகன், எம் முருகன், அப்புறம் வந்து எம் குமரன், எம் சரவணன், எம் பாலசுப்ரமணியம், அப்புறம் வந்து இவர் பையன் பேர் எம்எஸ் குஹன்னு பேர், நம்ம சரவணனோட பையன் பேர் எம்எஸ் குஹன். ஸோ எல்லாம் சேர்ந்தா படம் எடுத்திருந்தாங்க. நைன்டீன் எயிட்டிஸ்லேருந்து பார்த்தோம்னா அந்த காலத்துலேருந்து ஏவிஎம் படம்னா வந்து தலைவர் தலைவர் கமலாட்சி படம் நிறைய படம் எடுத்திருந்தாங்க அந்த காலத்தில். நம்ம குமரன் தான் வந்து எல்டஸ்ட்டு. அவர் வந்து பிரிஞ்சு போன அப்புறம் கூட வந்து பார்த்தா சரவணன் வந்து மூணு படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரவணன், பாலசுப்ரமணியம், எம்எஸ் குஹன் மூணு பேருமே சேர்ந்து படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தலைவர் வச்சு நம்ம தலைவரை வச்சு நிறைய படம் எடுத்திருக்காங்க. இந்த ஏவிஎம் பாயும் பிள்ளைலேருந்து முரட்டுக்காளையிலேருந்து பயங்கரமான படம் எடுத்திருக்காங்க. முரட்டுக்காளை வந்து அந்த காலத்துலேயே சொல்லுவாங்க, எஃப்சி முத்துராம் தான் ஆஸ்தான் டிரெக்டர் ஃபார் ஏவிஎம். அவங்க வந்து அவர் எப்படின்னா அப்போ ஃபஸ்ட் ரொம்ப நாள் கழிச்சு படம் எடுக்க எடுக்க வந்தாங்க ஏவிஎம். ஏன்னா வந்து அதுக்கு வந்து படம் நடுவில் வந்து கேப் விட்டுருந்தாங்க ஏவிஎம் படம் எடுக்காமல். ஃபஸ்ட்டு தமிழ் திரும்பி தமிழில் வந்து படம் எடுக்க வந்தால் வந்து ஃபஸ்ட்டு எடுக்க வந்து ஏ தலைவர் வந்து முரட்டுக்காளை தான். ஸோ முதல் திரும்பி ரொம்ப நாள் கழித்து கேப் விட்டு படம் எடுக்கணும் அப்படின்னு நினச்ச போது தலைவர் தான் மனதை தோணினார் அவங்களுக்கு. அப்போ அதை வச்சு தான் படம் வந்து முரட்டுக்காளை முதல்ல எடுத்தாங்க. நைன்டீன் எயிட்டி எயிட்டி டூவில் வந்தது முரட்டுக்காளை. அதில் என்னென்னா வந்து சொல்லுவாங்க ஒரு அந்த ரயில் அதில் வந்து ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரயில் ஃபைட் ஒன்று உண்டு, செம்மையாக இருக்கும் அந்த படம் முரட்டுக்காளையில். நிறையா பணம் செலவழிச்சாங்க அப்போது முரட்டுக்காளைக்கு. அப்போது எஸ்பி முத்துராமன் தான் டைரக்டர். அவரே சொல்லுவார் அந்த காலத்துலாம் வந்து ஒரு நாலஞ்சு ஃபிலிம் ஏகப்பட்ட ஃபிலிம் அனுப்புவாங்களாம். சப்போஸ் ரெண்டு ஃபிலிம் நாலு சப்போஸ் சொல்லுவாங்க அந்த ரோல். இப்போ தான் வந்து டிஜிட்டல் எல்லாமே ஆயிடுச்சு. அப்போல்லாம் வந்து ஃபிலிம் ரோல் தான் படம் எடுப்பாங்க.
ஸோ இவ்வளோ வேணும்னா நிறையாவே கொடுத்து எக்கச்சக்கமாக வந்து இது பண்ணாங்க. ஏகப்பட்டது பப்ளிசிட்டி எல்லாம் பண்ணி படமும் நல்லா ஓடிச்சு, முரட்டுக்காளை படம். அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நிறையா படம் எடுக்க ஆரம்பித்தாங்க. தலைவர் வச்சு பாயும் புலி எடுத்தாங்க படம். அதே மாதிரி விளம்பரம் வந்து கரெக்டாக பண்ணுவாங்க அவங்கள வந்து. அதே மாதிரி நம்ம தலைவர் கவனிச்சிங்கன்னா அவரோட வந்து கெரியரில் வந்து ஏவிஎம்மோட இது பங்களிப்பு வந்து ரொம்ப முக்கியம். சம்பளம் வந்து கரெக்டாக கொடுத்துருவாங்க. செட்டியார் அப்படிங்கிறதுனால வந்து பிஸ்னஸ் கம்யூனிட்டி, அது they know how to take movies, அது ஒன்று. அது இன்னொன்று பார்த்தோம்னா தலைவர் வந்து எப்போவுமே பார்த்தோம்னா த தம் அடிக்கிற பழக்கம் இப்போ தான் விட்டுருக்காரு. பட் when before Saravanan வந்து தம் அடிக்கவே மாட்டார் அவர். முதலாளி முதலாளி தான் கூப்பிடுவார் நம்ம சரவணன் அவர்களை, தலைவர் எப்போவுமே. அவர் தலைவர் suppose even if he wants to smoke also வெளில போயிட்டு ஒரு தம் போட்டு தான் வருவார். சரவணனே சொல்லுவார், இங்கே இங்கே அடிக்க இல்லை பரவாயில்ல சார், இங்கே அடிக்கலாம், இல்லை இல்லை பரவாயில்ல, உங்கள் இதில் நான் வந்து I don't want ஸ்மோக்குன்னு சொல்லிட்டு தலைவர் வந்து வெளில போய் தம் அடிச்சுட்டு வருவார். அதே சம்பள விஷயத்துலேயும் வந்து பார்த்தோம், தலைவர்கிட்ட ஒரு அட்வைஸ் பண்ணார் ஒரு காலத்தில் வந்து நம்ம சரவணன் அவர்கள் வந்து. தலைவர் வந்து திடீர்னு சம்பளத்தை வந்து ஏற்றிட்டார். அப்போ வந்து சரவணன் சொன்னார், இந்த மாதிரி இப்போ நீ திடீர்னு சம்பளத்தை நீங்கள் ஏற்றுனீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கஷ்டம் வந்து அப்புறம் that is இது ஒரு இந்த ஒரு லெவலுக்கு போயிட்டா அப்போ திரும்பி வந்து யாருக்காவது கஷ்டமாயிடும் உங்களுக்கு, சஸ்டெயினாக பணம் பணம் பண்ண வேண்டியது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னாங்களாம். தலைவரும் சரியாக ஒத்துக்கிட்டார். சரி ஓகே, நான் சம்பளம் வந்து நான் குறைச்சிக்கிறேன் அப்படி சொல்லி கொஞ்சம் குறைச்சி. அப்போ என்னென்னா தலைவரோட இது என்ன பார்த்தோம்னா அப்போ வந்து அதுக்கு முந்தைய வந்து கமிட் ஆயிருந்தார் கவிதாலயாக்கு. சப்போஸ் ஒரு அப்புறம் தான் சொன்ன கூப்பிட்டு சொன்னாராம், நடராஜன் கூப்பிட்டு சொன்னாராம், ஏவிஎம் கிட்ட சொல்லிட்டேன்னா சம்பளம் வந்து குறைக்க போகிறேன்னு சொல்லிட்டேன், அதனால் வந்து நீங்கள் உங்களை சம்பளம் சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, சம்பளம் நீங்கள் தர வேணாம், நீங்கள் குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார் இவங்ககிட்ட, நடராஜன் கிட்ட. அதை தான் நடராஜன் கூட சொல்லியிருந்தார் அவர். சரி சம்பளம் வந்து பேசியாச்சு எங்ககிட்ட, பட் இருந்தாலும் சரவணன் கிட்ட ஒத்துக்கிட்டதுனால வந்து திரும்பி அதே சம்பளமே கொடுத்தா போதும், குறைச்சிக்க வேணாம்னு சொல்லிட்டு குறைச்சிட்டார் தலைவர். அது யாருமே பண்ண மாட்டாங்க, தலைவரை வந்து பண்ணார். தான் அதான் that is what தலை தலைவர்கிட்ட. அதே மாதிரி தலைவர் என்ன பண்ணாருன்னா ஒரு வாட்டி வந்து சம்பளம் விஷயத்தை தலைவர் வந்து கெட்டியாக தான் இருப்பார் எப்பவுமே. வந்து பேசிட்டாருன்னா வந்து மாற மாட்டார். ஏவிஎம் கிட்ட வந்து போனபோது அவங்க சம்பளம் வந்து சொன்னாங்க, இவர் தலை அப்புறம் பிற்காலத்தை சொல்ல கதை இது, அவங்க வந்து ஒத்துக்க மாட்டேன்னாங்க. சரி தலைவரும் பண்ணல. அப்புறம் தானாகவே வந்து இறங்கி ஏவிஎம் வந்து இறங்கி வந்தாங்க இவர்கிட்ட. அதே மாதிரி அந்த காலத்தில் வந்து எஜமான் படம்லாம் வந்து த சுமாராக தான் போச்சு. படம் படம் வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக தாய்க்குளம் காரணம் நைன்டி நைன் நைன்டி த்ரீல வந்தது படம் வந்து ஃபெப்ரவரி மார்ச்லேயே வந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ மீனா வந்து ஃபஸ்ட் டைம் ஹீரோ நடிச்சிருந்தாங்க தலைவரோட சேர்ந்து. அந்த படம் என்ன பார்த்தோம்னா வந்து ஒரு மனைவியை வந்து இது பண்ணுறது, ஒரு பாசம் வச்சிருக்கிற கணவன் படம் நடிச்சிருந்தார், தலைவர் நடிச்சிருந்தார். படம் வந்து பார்த்து தலை தலைவர் படம் வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் படம் டோட்டலாக வந்து அவுட் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ரசிகர் ரசிகர்கள்லாம் பிடிக்கவே இல்லை. படம் வந்து ஃபுல்லாக வந்து ஃபீமேல் சென்டிமெண்ட்டு தான் இருந்தது அந்த படம். ஸோ தலைவர் ஃபேன்ஸ்க்கெலாம் சுத்தமாக பிடிக்கல, படம் வந்து காலி ஆயிடுச்சு.
அப்புறம் வந்து பிக்கப் ஆச்சு படம். வந்து லேடிஸ் சென்டிமெண்ட் சொல்லிட்டு படம் வந்து பிக்கப் ஆகி பயங்கரமாக ஓடிச்சு. ஒன் நூற்றி ஒன் செவன்ட்டி டேஸ் ஓடிச்சு இந்த படம். மெயின் காரணம் வந்து ஏவிஎம் ஏவிஎம் தான் காரணம். பப்ளிசிட்டி அண்டு இதுதான் மார்க்கெட்டிங் தான். தலைவரை கூப்பிட்டு thank பண்ணார். அப்போது இவரை சரவணனை கூப்பிட்டு thanks சொல்லிட்டு, ஏன்னா படம் வந்து ஓடாதுன்னு நினச்சோம், விளம்பரம் ப்ளஸ் இவங்களோட மார்க்கெட்டிங்னால வந்து படம் நல்லா ஓடிச்சு சொல்லிட்டு thank பண்ணார். அதுக்கப்புறம் வந்து கேப் போட்டு எடுத்தது படம் தான் வந்து சிவாஜி. சிவாஜி நம்ம கேட்கவே வேணாம், செம்ம இதெல்லாம் வந்து ஸ்டன்ட்ஸு கிராஃபிக்ஸு எல்லாம் வந்து பண்ணியிருந்தார் சங்கர், கலக்கியிருந்தார் அந்த படம். அதை பொறுத்தவரை நல்லா பதம் வசூலும் வந்தது, அவனுக்கு வந்து நல்லா வருமானமும் கொடுத்தது. செம்ம சரவணன் பொறுத்தவரை வந்து தலைவர் மேலே அன்பு வச்சு தலைவர் ரொம்ப மரியாதை வச்சிருந்தார் சரவணன் மேலே. அவங்களே அவன் படம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க வந்து ஏவிஎம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் படம் எடுக்கல அவங்க சரவணன். காரணம் என்ன கேட்டோம்னா வந்து இப்போ வந்து ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது, சினிமாங்கிற ஒரு வியாபாரம் ஒரு இதுவாக இருந்தது வரைக்கும் ஒழுங்காக எடுக்க முடியுது. இப்போ வந்து ரொம்ப வந்து சுதாட்டம் மாதிரி போயிடுச்சு, ஒரு பிளானிங்கே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் ஏவிஎம் படம் தான் அந்த காலத்தை பூஜை போடுவாங்க, நான் ஞாபகம் இருக்குது எனக்கு. தினத்தந்தியில் வந்து விளம்பரம், தினத்தந்தியில் விளம்பரம் வரும். விளம்பரம் வந்து கரெக்டாக ரிலீஸ் டேட்டும் போட்டுருவாங்க. பொங்கல் வெளியீடு, தீபாவளி வெளியீடு சொல்லி கரெக்டாக போட்டுருவாங்க. தலைவர் படம்லாம் அந்த காலத்தில் மேக்ஸிமம் ஆறு மாதம் ஒன் இயர் தான் மேக்ஸிமம் எடுப்பாங்க. தளபதி தான் வந்து கிட்டத்தட்ட விஜயதசமி அன்னைக்கு நைன்டீன் நைன்ட்டியில் பூஜை போட்டு நைன்டீன் நைன்ட்டி ஒன் தீபாவளிக்கு வந்த படம். அவ்வளோ லெங்க்த்தியாக அவ்வளோ லாங்காக படம் எடுத்து தலை தளபதி தான். அதுக்கு முந்தைய வரைக்கும் வந்து தலை தலைவர் படம்லாம் வந்து ஆறு மாதம் மூணு மாதம் தான் பூஜை போட்டு படம் வந்து ரிலீஸ் வந்துடும், ரிலீஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து திட்ட பிளானிங் பண்ணுவாங்க. இப்போ தான் வந்து மாறி இருக்காங்க. இப்போ இப்போ காந்தாரா படம் பார்த்தா தெரிஞ்சிருக்காங்க, எல்லா ஹீரோஸ் தெரிஞ்சிருக்காங்க சொல்லலாம் இப்போ. ஏன்னா வந்து பார்த்தோம்னா படம் வந்து ஒத்துக்கிட்டாங்க. காந்தாரா வந்து கவனிச்சிங்கன்னா வந்து ஹீரோ வந்து ஒத்துக்கிட்ட ப்ராஃபிட் ஷேரிங்கில் தான் படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஓகே, சம்பளம் வேணாம், படம் ஓடிச்சுன்னா அது ப்ராஃபிட்டில் பணம் எனக்கு பங்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர்கிட்ட பேசி அவர் படம் எடுத்தார் காந்தாரா. ஸோ அதுதான் அந்த படம் வந்து ஹிட் ஆனதுக்கு காரணமும் இருக்குது. ஏன்னா முதல்ல வந்து சம்பளத்தை ஏகப்பட்டது கொடுத்துட்டு அதுக்கு வட்டியையும் கட்டிக்கிட்டு படம் வந்து டிலே ஆச்சுன்னா இன்னும் டிலே ஆகும், படம் பணம் வட்டி ஏறும். ஸோ கட்சியில் வந்து தலைவர் தலை ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் துணை போட்டுன்னு போக வேண்டிய ப்ரொடியூசர் ப்ரொடியூசருக்கு வந்து பயங்கர நஷ்டமாயிடும். அதுதான் அவன் தடுக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி இவரை வந்து ஏவிஎம்மை பொறுத்தவரை அது ஒரு பெரிய சிறப்பு. ப்ளஸ் இன்னொன்று பார்த்தோம்னா ஏவிஎம் வந்து அவங்க பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணுற ஒரு படம் வந்து எடுத்தாங்கன்னா டைட்டிலை ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். யாருமே அப்புறம் படம் எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் பண்ண that is title title belongs to the producer production company எப்போவுமே. இப்போ இதே ஏவிஎம் கிட்ட வந்து அவங்க பழைய படம் படம் டைட்டில் கொடுத்தா ஃப்ரீயாகவே கொடுத்துருந்தார் இவர் நம்ம சரவணன் அவர்கள். பார்த்தோம்னா அவர் பணம் கேட்க யார்ட்டுமே பணம் கேட்கவே இல்லை. பழைய நீங்கள் கவனிச்சிங்கன்னா நிறைய நிறையா படம் பழைய படம் பேர்லாம் திரும்பி வந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே பேரில் மனிதன் மாதிரி படம் தான் நிறையா வந்திருக்கு.
மனிதன் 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 வந்து தலைவர் நடிச்ச படம் நைன்டீன் எயிட்டி செவனில் படம் வந்தது மனிதன். ஸோ அந்த படம்லாம் வந்து திரும்பி எடுத்தாங்க, அதே பேரில் வேறு படம் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் காசு கேட்கவே இல்லை. சேம் சத்யா மூவிஸ் வந்து படம் கடன் படம் தரம் டைட்டில் தரமாட்டா தரமாட்டாங்க சத்யா மூவிஸ்லாம். இதே தொல்லை தான், இதே ப்ராப்ளம் தான் வந்து எந்திரன்லேயும் வந்தது. எந்திரன் ஒன்று வந்து இவங்க எடுத்தாங்க, சன் சன் டிவி எடுத்தாங்க, எந்திரன் எடுத்தாங்க. ஸோ எந்திரன் டூ அப்படின்னு கேட்க கேட்கறது எந்திரன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க சன் டிவி, அதுக்கு பணம் கேட்டாங்க, அதுக்கு வந்து இழுத்து அடிச்சாங்கன்னு சொன்னாங்க. சரி ரோபோன்னு பேரை மாற்றிட்டாங்க அப்போது. ஸோ யாருமே எழுத ஈஸியாக பண்ணாத அந்த ஏவிஎம் வந்து பண்ணாங்க. அது ஒன்று பாராட்ட வேண்டிய விஷயம். ஸோ அந்த விஷயத்தில் வந்து சரவணன் அவர்கள் வந்து ரொம்ப தாராளமான மனசு சொல்லணும். நம்ம வந்து டைட்டில்லாம் வந்து யாருக்குமே வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டார், திரும்பி யூஸ் பண்ண சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணி விட்டார். அது ஒரு பெரிய பெரிய அம்சம் சொல்லலாம் நம்ம சரவணன் அவர்கள்கிட்டேருந்து. டெஃபினட்டாக வந்து ஒரு பெரிய இழப்பு தான் அவரோட வந்து. ஏன்னா தேர்டு டிசம்பர் தேர்ட் அவர் பர்த்டே, அடுத்த நாளே வந்து காலமாக இருக்கார். நம்ம தலைவருக்கும் ரொம்ப நெருக்கமான நண்பர், மரியாதைக்கு உரியவர். இந்த பதிவை வந்து அவங்க பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.